Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. Maanas எழுதிய கோடைக்கால மின்மினி, அத்தியாயம் பதினான்கு. நீ ஒரு முறைதான் பார்த்துவிட்டு போனாய். என் வீட்டு ஆளுயர கண்ணாடி உன் நிழற்படம் ஆகிவிட்டது. கவிஞர் பழனி பாரதி வரிகள். புத்தகத்தில் மூழ்கியிருந்தான் ரகு. அவன் செல்போன் ஒலித்தது. பெயர் வராமல் எண் மட்டுமே காட்ட புருவம் சுருக்கி ஒரு நொடி யோசித்தான். பின் அழைப்பை ஏற்று ஹலோ என்றான். அந்த பக்கம் இருந்து எந்த பதிலும் இல்லை. ஹலோ, who is this என்றான் மறுபடியும். அப்போதும் அமைதியே பதிலாக கிடைத்தது. ஏதோ பேச முனைந்த ரகு சட்டென்று நிறுத்தி மீரா என்றான். வாவ், that's fantastic. நான் தானே எப்படி கண்டுபிடிச்சிங்க? தன் கையில் இருந்த பேனாவை மூடி வைத்துவிட்டு நன்றாக சாய்ந்து அமர்ந்து கொண்டான் ரகு. நேத்து ஃபேக் கம்பெனி பேர்ல கால் பண்ணி சுந்தரி கிட்ட என் பர்சனல் நம்பர் கேட்டு வம்பு பண்ணது நீதானே? ஓ, அவ பேரு சுந்தரியா? எங்கிருந்து பிடிச்சிங்க அவளை? கொஞ்சம் கடுப்போடு கேட்டாள். அவன் இதழில் புன்னகை அரும்பியது. ஆமா, எல்லாத்தையும் கரெக்டா கெஸ் பண்றீங்களே. உங்க பிஏ கிட்ட தலைகீழா நின்னும் வாங்க முடியாத உங்க நம்பரை வேற எப்படி வாங்கினேன்னு சொல்லுங்க பாப்போம். சுந்தரமூர்த்தி சார் உங்க அப்பாவோட ஃப்ரெண்டு தானே? ஓ, that's great. நான் யாருன்ற அளவுக்கு கண்டுபிடிச்சாச்சா? பட் நான் அவர்கிட்ட கேட்கல. ஆல்ரெடி உங்களை பத்தி அவர்கிட்ட தான் விசாரிச்சேன். ஸோ திரும்பவும் அவரை அப்ரோச் பண்ணல. அப்போ மேபி பார்த்தசாரதி அங்கிள். சூப்பர். சரி சொல்லுங்க, நான் கேட்ட கேள்வியால தானே என்னை மறக்காம இருந்தீங்க? அவன் இல்லை என்று சொல்லுவான் என்று அவள் நினைத்திருக்க அவனோ ஆமாம் என்றான். அதில் திகைத்து போனாள் அவள். மிகச்சிறிய வினாடியில் தன்னை சரிப்படுத்தி கொண்டு கேட்டாள், அப்போ நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லலாமே. நீ எதிர்பார்க்கிற பதில் எப்பவும் என்கிட்ட இருந்து வராது. நான் வர வைப்பேன். உங்க கம்பெனிக்காக உன் லைஃபை அடகு வைக்க போறியா? செம்ம செம்ம, அதை கூட கெஸ் பண்ணிட்டீங்களா? ஃபைன், நான் சொன்ன ஆன்சர் புரிஞ்சதில்ல, இனி இதை கண்டினியூ பண்ணாத. உரக்க சிரித்தாள் மீரா. சாரி மிஸ்டர் ரகுநந்தன், நீங்க என்கிட்ட செம்மையா மாட்டிக்கிட்டீங்க. உங்களால என்கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது. Better accept me instead of running away from me. By the way, உங்களுக்காக வேணும்னா ஒரு ஆப்ஷன் தரவா? நீங்க எனக்கு தானே நான் முடிவு பண்ண நீங்க கெஸ் பண்ணாத வேற ஒரு காரணமும் இருக்கு. உங்களுக்கு ஃபைவ் மினிட்ஸ் டைம் தரேன். அதுக்குள்ள அது என்னன்னு நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா உங்க லைஃப்ல எப்பவும் உங்களை நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். அவன் யோசித்தான். அவனுக்கு பிடிபடவில்லை. சாரி ரகு சார், டைம் முடிஞ்சிருச்சு. உங்க வாட்ஸ்அப்புக்கு ஒரு போட்டோ அனுப்பியிருக்கேன். அதை பார்த்தாச்சும் கெஸ் பண்ண முடியுதான்னு பாருங்க. உடனே அவன் பார்க்க ஃப்ரேம் செய்யப்பட்ட தன் ஆட்டோகிராஃபை கண்டான். ஹர்ஷிதா என்று அவன் இதழ்கள் தானாக உச்சரித்தன. பரவாயில்லையே, ஞாபகம் வச்சிருக்கீங்களே.
என்கிட்ட ஆட்டோகிராஃப் வாங்கின ஒரே ஒரு ஆள் அந்த குழந்தை மட்டும்தான். அவன் கூற்றில் ஒரு நொடி அவள் இதயம் நின்று மீண்டும் துடித்தது. அவ உங்களை ரொம்ப அட்மையர் பண்றா என்றாள் மெல்லிய குரலில். இதுவரை இருந்த பிடிவாதமும் அதிகாரமும் மறைந்து அதில் மென்மை தழுவிச் சென்றது. அதையும் அவன் கவனித்தான். ஓ, அவ அக்கா நீதானா? உன் ஃபேமிலியை பத்தி மேலோட்டமாக தான் விசாரிச்சேன், இல்லைன்னா கண்டுபிடிச்சிருப்பேன். ஆனா அன்னைக்கே ஹர்ஷி சொன்னா அவளுக்கு அம்மா இல்லை, அம்மா மாதிரி பாத்துக்கிற அக்கா இருக்கான்னு. நான் ஏதோ பேச்சுக்கு சொல்றான்னு நினைச்சேன். இப்போதானே தெரியுது அது எவ்வளவு உண்மைன்னு. தங்கச்சிக்காக குலம் கோத்திரம் தெரியாத ஒருத்தனை கல்யாணம் பண்ற முடிவு வரைக்கும் அவ அக்கா போவான்னு குரலில் கிண்டலை சேர்த்து கூறினான். குலம் கோத்திரம் தெரிஞ்சவன் எல்லாரும் யோக்கியமா இருக்காங்களா ரகு சார்? அவள் கேள்வியில் பதில் சொல்ல முடியாமல் அமைதி காத்தான் ரகு. நீங்களே உங்களை குறைச்சு சொல்லிக்கிறதுக்கு காரணம் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? Mister Raghunandan is famous for his superiority காம்ப்ளெக்ஸ்னு கேள்விப்பட்டேனே, என்கிட்ட உங்க சுப்பீரியாரிட்டி எங்க போச்சு ரகு சார்? தன் கண்களை மூடிக்கொண்டான் ரகு. எனிவேஸ், நான் கொடுத்த ஆப்ஷன்ல நீங்க தோத்துட்டீங்க. So be ready to face me. நீயா ஒன்று சொன்ன, அதுக்கு நான் ஒத்துக்கிட்டதா ஞாபகமே இல்லையே. இங்க பாரு, எப்பவுமே என்னோட ஆன்சர் நோ மட்டும்தான். சாரி மிஸ்டர் ரகுநந்தன், என்கிட்ட நீங்க சொல்ற நோவுக்கு இனி வேல்யூவே கிடையாது. ஸோ இனி லைஃப் லாங் என்கிட்ட எஸ் மட்டும் சொல்ல பழக்கப்படுத்திக்கோங்க. இல்லை நான் சொல்ல வைப்பேன், சரியா? கண்களை இறுக்கமாக மூடி திறந்தான் ரகு. ஹர்ஷி பிறந்தப்போ அம்மா இறந்துட்டாங்க. அவளை வளர்க்குறது எங்க பாட்டியா இருக்கலாம். ஆனா ஒரு அம்மா ஸ்தானத்துல இருந்து அவளுக்கு தேவையானதையெல்லாம் பார்த்து பார்த்து செய்யறது நான் தான். அவ என் குழந்தை. தெரிஞ்சோ தெரியாமலோ உங்க வாயிலிருந்தும் அதே வார்த்தை வந்துடுச்சு. அது விதின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த விதி என் பக்கம் சாதகமா இருக்குன்னு நான் நினைச்சுக்கிறேன். நான் இது வரைக்கும் எதையும் யோசிக்காம முடிவு பண்ணது இல்லை. இப்பவும் என் முடிவு தப்பா போகலன்ற பெருமையோட அடுத்தடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க தயாராகிட்டேன். நீங்களும் ரெடி ஆகிடுங்க ரகு. சொல்லிவிட்டு அவன் பதிலுக்கு காத்திருக்காமல் அழைப்பை துண்டித்து விட்டாள் மீரா. தலையில் கை வைத்து அமர்ந்து விட்டான் ரகு. அன்று ஹர்ஷியை பார்த்தபோது அவனையும் மீறி தோன்றிய உணர்வு அது. அதனை யோசிக்காமல் வெளிப்படுத்திவிட இப்போது அது அவனுக்கே பிரச்சனையாகி வந்து நிற்கும் என்று அவன் நினைக்கவே இல்லை. இனி மீரா ஹர்ஷிதாவை விட்டு பேச வைத்து தன் சம்மதத்தை பெற்று விடுவாளோ என்று பயந்தான். மீரா தன் கம்பெனிக்காகத்தான் தன்னை தேர்வு செய்தாள் என்று நினைத்து கொண்டிருந்த போது அவள் மேல் இருந்த கருத்தில் இப்பொழுது கொஞ்சம் மாற்றம் ஏற்பட்டிருப்பதை உணர்ந்தான். மெல்ல அவள் புறம் கரைந்து விடுவேனோ என்று தன்னை நினைத்தே பயந்தான். ஆனால் அதன் பிறகு மீரா பல முறை அவனிடம் பேசி அவன் மனதை மாற்ற முயற்சித்துக் கொண்டிருந்த போதும் ஒரு முறை கூட ஹர்ஷிதா அவனிடம் பேசவில்லை. ஏன் அவளை மீரா பேச வைக்கவில்லை என்று அவன் யோசித்துக் கொண்டிருக்கும் போதே அதற்கான விடையை அவளே கூறினாள்.
ஹர்ஷி ஹர்ஷி நெக்ஸ்ட் டைம் உங்ககிட்ட பேசுகிறப்போ அவளுக்கு உங்ககிட்ட உரிமை இருக்கணும். அவ முகத்தில் தெரிகிற சந்தோஷத்தை அப்போ நான் ரசித்து பார்க்கணும். ஸோ சீக்கிரம் எஸ் சொல்லுங்க என்றாள். இது கூட ஒரு வித எமோஷனல் பிளாக்மெயிலாக அவனுக்கு தோன்றியது. ஹர்ஷியால் தான் கட்டாயப்படுத்த மாட்டோம் என்று அவன் நிம்மதி பெருமூச்சு விட்ட வேளையில் அவன் வந்து நின்றான் ரகுவின் எதிரில். ஒரு இரவு சுந்தரியோடு ஸ்கூட்டியில் வந்து இறங்கினான் ரகு. இங்கேயே நிறுத்திடுமா, நான் போய்க்கிறேன். உள்ள நடந்து போகணுமே, நான் வீட்டுக்கிட்ட விட்டுட்டே போறேன் சார். நீ கிளம்புமா, லேட் ஆகிடுச்சுல்ல, ஒரு தெருதானே, நான் பார்த்துக்கிறேன் என்று அவளை அனுப்பி வைத்து விட்டான். தன் தோளில் மாட்டிய பையோடு நடக்க ஆரம்பித்தவனின் எதிரில் வந்து நின்றார்கள் அவர்கள். ரவுடி கூட்டத்தின் தலைவன் போல் கெத்தாக நின்றிருந்த அர்ஜுனனை பார்த்தபோது ரகுவிற்கு சிரிப்பு வந்தது. ஆனால் அதனை காட்டாமல் அடக்கி கொண்டான். அவனை கண்டும் காண்டு கண்டு கொள்ளாது போல் தாண்டி சென்றான். கொழுப்ப பாத்தியாடா என்றான் புவனேஷ். டேய், பேசாம ரெண்டு தட்டு தட்டிடலாமா? தன் கிரிக்கெட் பேட்டை தோளில் வைத்து தட்டியபடி கேட்டான் கரண். டேய், நம்ம சீனியரோட வருங்கால புருஷன், அப்படியெல்லாம் ஏதாச்சும் பண்ணா சீனியர் வருத்தப்பட மாட்டாங்களா? கையெல்லாம் வைக்க வேண்டாம், சொன்னா புரிஞ்சுக்குவாரு. என்ன சார் அப்படிதானே? ரகு கூடவே நடந்தபடி கேட்டான் அர்ஜுனன். நின்று அவன் முகத்தை பார்த்து இல்ல என்று விட்டு மீண்டும் நடந்தான் ரகு. என்று கண்களை மூடி தன் கோபத்தை கட்டுப்படுத்தும் பாவனை காட்டியவன், டேய் சாருக்கு கொஞ்சம் திமிர் தூக்கலா இருக்கும் போலையே என்றான். அப்போ தூக்கிட வேண்டியதுதான் என்றான் கமலேஷ். புரியாமல் அவனை பார்த்த அர்ஜுனன், இவரை தூக்கிட்டு போய் என்னடா பண்றது என்றான். அதானே, இவர் என்ன ஃபிகரா என்றான் கரண். ஏச்சி வாயை மூடி தொலைங்கடா என்றவன் ரகுவின் கையை பிடித்து அவன் நடையை நிறுத்தினான். என்ன என்றான் ரகு. எங்க சீனியரோட லவ்வுக்கு ஓகே சொல்லு. முடியாது. கொஞ்சமும் யோசிக்காமல் அவன் சொன்னதில் திரும்பவும் என்று கண்களை மூடி தன் கோபத்தை கட்டுப்படுத்தினான். அவன் செயலில் ரகுவுக்கு இன்னும் சிரிப்பு வந்து தொலைத்தது. இருந்தும் கஷ்டப்பட்டு அடக்கி வைத்து நடந்தவனின் முன் தன் கிரிக்கெட் பேட்டை வைத்து தடுத்தான் அர்ஜுனன். ரகு தடுமாறுவான் என்று அவன் எதிர்பார்க்க அவனோ ஸ்டெடியாக ஸ்ட்ராங்காக அதே இடத்தில் நின்றிருந்தான். ம் சூப்பர், ஆனா நீ ஓகே சொல்லாம இங்கிருந்து ஒரு இன்ச்சு கூட நகர முடியாது. ரகு அவனை தாண்டி நடக்க போக, மீறி போனா இங்க நடக்க போற சேதாரத்துக்கு நான் பொறுப்பு இல்லை என்றான். ரகு அவனை கூர்மையாக பார்த்தான். என்ன பயமா இருக்கா? வில்லன் போல் உரக்க சிரித்துவிட்டு கிண்டலாக கேட்ட அர்ஜுனன் சில நிமிடங்களில் ஐயோ மம்மி மம்மி என்று அலறினான். நிகழ்ந்தது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.